அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் கயமை, kural எண் 1077. ஈர்ங்கை விதிரார் கயவர் கொடிறு உடைக்கும் கூன் கையர் அல்லாதவர்க்கு. தாடையை உடைக்கக்கூடிய அளவுக்கு கை முஷ்டியை மடக்கிக் கொண்டிருக்கும் முரடர்கள் அல்லாத மற்றவர்களுக்கு கீழ் மக்கள் தாங்கள் சாப்பிட்ட எச்சை கையை கூட உதரமாட்டார்கள். Bad people will not shake their wet hands except those thugs who have closed fist which could break the jaws of the bad people. இதற்கு என்னுடைய துழிப்பா, தாடை உடைக்கும் முரடர் தவிர பிறர்க்கு எச்சில் கையை உதறார் தீயர். தாடை உடைக்கும் முரடர் தவிர பிறர்க்கு எச்சில் கையை உதறார் தீயர். எச்ச கையில அவன் காக்க ஓட்ட மாட்டான், அவ்வளவு பெரிய கஞ்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. கஞ்சத்தனத்துக்கும் சிக்கனத்துக்கும் வேறுபாடு உண்டுங்க. சிக்கனம்ங்கிறது ஆடம்பர செலவை குறைத்துவிட்டு அவசிய செலவுகளை செய்வது, அதிலே ஒரு செலவு தேவையானவர்களுக்கு பொருள் உதவி கொடுத்து உதவுவது. கஞ்சத்தனம்ங்கிறது தானும் அதை உபயோகிக்க மாட்டான், கருமி, மற்றவர்களுக்கும் கொடுக்க மாட்டான், அவசிய அவசர தேவைகளை கூட கொடுக்க மாட்டான். அவன் தான் கருமி, கஞ்சன். இந்த தீய மக்கள்லாம் வந்து கஞ்சன்கள்லாம் தீய மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஐயன் சொல்றாரு. ஏன்னா சாப்பிட்ட எச்சில் கையை உதறினா கூட அதிலிருந்து சில பருக்கைகள் கீழே விழுந்துச்சுன்னா அது காக்கைகள் எடுத்துட்டு போயிரும் அல்லவா அப்படின்ட்டு கையை நல்லா பண்ணிட்டு சுத்தமா கையை கழுவுற மாதிரி கிளீனா வச்சிருப்பானுங்க, சுத்தமா வச்சிருப்பாங்க. கை கழுவணுங்கிற அவசியமே கூட அவங்களுக்கு எல்லாம் கிடையாது. அந்த கையை கழுவுற வேலையை அவங்களுடைய வாயும் நாக்கும் செஞ்சிடும். இப்படிப்பட்ட கருமிகள் இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து எப்ப கொடுப்பாங்களா, அவங்களும் கொடுப்பாங்களா, எப்ப கொடுப்பாங்களா, இந்த கொடியில் இருக்கு இல்லையா தாடை, இந்த கண்ணம் இந்த தாடை இதெல்லாம் சேர்ந்து எலும்பு, இதை நல்லா அடிச்சு உடைக்கிற அளவுக்கு இந்த கை முஷ்டி அப்படி மடக்கிக்கிட்டு கூன் கையரா இருக்காங்க இல்லையா முரடர்கள், ரவுடிகள், அவங்க வந்து கேட்கும்போது கொடுப்பாங்களாம். அவங்கள தவிர மீதி எவனுக்கும் கொடுக்க மாட்டாங்களாம். அப்ப இங்க ஐயன் ஒரு பொருளை மறைமுகமா சொல்றார், இந்த மாதிரி தீயவர்களை பார்த்து நீ மிரட்டி கூட வாங்கலாம், அந்த மாதிரி கை முஷ்டியை மடக்கி கூன் கையரா போய் பகட பேத்துருவோம் பயலை, ஒழுங்கா காசு கொடு அப்படின்னு மிரட்டி கூட வாங்கலாம், தவறு இல்லை. ஏன்னா அவங்க எல்லாம் வந்து எச்சில் கையில் கூட காக்கை ஓட்டாத கஞ்சர்கள் அப்படின்னு அந்த கயமை அப்படிங்கிற அதிகாரத்துக்கு கீழே இவர்களையும் ஒரு கயவர்களாக சேர்த்தி ஐயன் இந்த குரல்ல பொருள் சொல்றார். என்ன அற்புதமான குரலுங்க. இந்த உதறதுன்னு சொல்லுவோம், எச்ச கையை உதற மாட்டோம், உதறாத கையை சாதமெல்லாம் கீழே விழுது பாரு அப்படின்னு நம்ம எல்லாம் சாப்பிடும்போது சொல்லுவாங்க. அந்த உதறுதல் அப்படிங்கிற சொல்லே அந்த விதிருதல் அப்படிங்கிற ஐயன் சொல்லியிருக்க அந்த சொல்ல இருந்து வந்திருக்கலாம். ஏன்னா ஈரக்கை, அதுதான் ஈர்ங்கை, ஈர்ங்கை விதிரார்னு சொல்றார். அந்த விதிருதல் விதிரார் கயவர்.
ஈங்கை விதிரார் கயவர் கொடிரு உடைக்கும் கூன் கையர் அல்லாதவர்க்கு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், விஷய தலைவலியகம், சேலம், கள்ளக்குறிச்சி. நாள்தோறும் நன்றி. Dr செல்வகுரல் YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.